எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் என்ன ஃப்ரீ கோர்ஸ் பற்றி பார்க்க போகிறோன்னா, free household electrical appliances service course. இது மொத்தம் மொத்தம் பார்த்தோன்னா முப்பது நாள். முப்பது நாளுமே வந்துட்டு நீங்கள் ஃபுல் டே போகிற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தோம்னா உணவு மற்றும் தங்குமிடம் வந்து இலவசம். ஹவுஸ் ஹோல்டு அப்ளையன்சஸ்னு பார்த்தோம்னா ஃப்ரிட்ஜு, ஏசி இதனுடைய ரிப்பேர் அண்ட் சர்வீஸ் கோர்ஸ் தான் வந்து சொல்லித்தராங்க. என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னா ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இந்த மே மாதம் ஏழாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குது. நெக்ஸ்ட் வரக்கூடிய இமேஜ் வந்து அஃபிஷியல் இமேஜ் ரூட் செட் இன்ஸ்டியூட்லேருந்து அவங்க நமக்கு சென்ட் பண்ணது. அடுத்தது ரூட் செட்டோட அஃபிஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். இந்த கோர்ஸுக்கு உண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா வந்துட்டு பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். அதுக்கு மேலேயும் போகக்கூடாது, கம்மியாகவும் படிச்சிருக்கக்கூடாது. கல்வி தகுதி பார்த்தோம்னா மினிமம் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். இங்கே போய் ஜாயின் பண்ணுறதுக்கு யார் வேணாலும் எழுத படிக்க தெரிஞ்சவங்க போய் ஜாயின் பண்ணிக்கலாம். எந்த மாவட்டத்தில் சொல்லித்தராங்கன்னா மதுரை மாவட்டத்தில் தான். மதுரையில் இருக்கவங்க யார் வேணாலும் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். Only for Madurai. Central government involve ஆயிருக்கனால central கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். மதுரையில் ரூட் செட் இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா ரூட் செட் பயிற்சி நிலையம், திருப்பரங்குன்றம் பூங்கா நிறுத்தம், திருப்பரங்குன்றம், மதுரை. நீங்கள் திருப்பரங்குன்றம் ஸ்டாப்பில் போயிட்டு ரூட் செட் இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாவே யாரை கேட்டிங்கனாலும் சொல்லுவாங்க. போகிற அன்னைக்கு என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் கொண்டு போய் கொடுக்கணும்னா ஆதார் கார்டு, ரேஷன் கார்டோட ஜெராக்ஸு, பேன் கார்டு இருந்தால் அதனுடைய ஜெராக்ஸு, பேங்க் பாஸ்புக்கில் account number, I F S C code, M I C R code தெளிவாக இருக்கான்னு பார்த்து கொடுங்க. உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஆறு, கடைசியாக என்ன படிச்சிங்களோ அதனுடைய டிசி ஜெராக்ஸ், இதெல்லாம் நேரில் போகிறப்ப கொண்டு போய் சப்மிட் பண்ணுங்கள். அதே மாதிரி கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இந்த லேண்ட்லைன் நம்பருக்கோ இல்லை நெக்ஸ்ட் வரக்கூடிய இந்த அஃபிஷியல் மொபைல் நம்பர்ஸ்க்கோ நீங்கள் கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிக்கலாம். இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துட்றாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, நம்ம அங்கேயே ஸ்டே பண்ணிக்கலாம். மதுரையை பொறுத்த வரைக்கும் டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பயிற்சி முடிச்சுட்டு தொழில் அமைக்கிறதுக்கு மானிய தொழில் கடன்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி கொடுப்பாங்க. அது எப்படி எப்படிலாம் வாங்கலாம்னு சொல்லி கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு வாங்கியும் கொடுப்பாங்க. Thank you all.